ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மீகா மூன்று எட்டு. அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த நாளிலே இயேசுவே, உமது வார்த்தையை கொண்டு எங்களை வலுப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்லமையாலும் உம்முடைய ஆவியாலும் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் அமர்ந்து இயேசுவே உம்முடைய தரிசனத்தை பெறுவதற்காக நாங்கள் ஒன்று கூடி இருக்கின்றோம். நீர் எங்களை ஆண்டவரை இந்த நாளை கூப்பிட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ஒரு சிறு மந்தையாக ஆண்டவரை உம் சன்னிதானத்தில் நாங்கள் வந்ததற்காக, நீர் எங்களுக்கு அடைக்கலம் தந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. தந்தையே என்று கூப்பிடுகின்ற உமது அருமையான மகளாக மகனாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் தேர்ந்தெடுத்து இயேசுவே இந்த நாள் புதிய நாளை எங்களுக்கு உருவாக்கி தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். என் அன்பு ஆண்டவரே, எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் நிறைவேற்றுகின்றவர். எங்களுக்கு அடிப்படை தேவைகளை தந்து உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் சுத்திகரித்து உமக்கு பிரியமான பிள்ளைகளாக எங்களை ஆண்டவரை மாற்றியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எப்போதும் எவ்வேளையிலும் என் நேரத்திலும் தகப்பனே உமக்கு நாங்கள் ஆண்டவரை உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும் இயேசுவே. உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா தந்தையே. ஒன்று பேதுரு இருபத்தி ஐந்தில் நீர் சொல்லியிருக்கிறது போல நம் ஆண்டவரின் வார்த்தை என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வலுப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்று எங்களுக்கு அப்பா நீர் எங்களை ஆண்டவரை குணப்படுத்துகின்றீரே. நீரே எங்களுக்கு நாங்கள் மனம் தளர்ந்து இருக்கும் போது ஆண்டவரே உமது ஆவியை கொண்டு ஆண்டவரே எங்களை எப்பொழுதும் ஆண்டவரே மனம் தளராமல் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, உம்முடைய ஆவியால் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை நிரப்பி ஆண்டவரே உமக்காக நாங்கள் வாழும்படியாக செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் ஏசப்பா அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே உம்முடைய வலது கரத்தால் குணமாக்கியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள் ஓடிவிடும் என்று யாகப்பர் நான்கு எட்டில் நீ சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே எங்களுக்கு வருகின்ற சோதனைகள் வேதனைகள் ஆண்டவரே பல நேரங்களில் உம்மை நாங்கள் ஆண்டவரை புறக்கணித்து ஆண்டவரே பல நேரங்கள் இயேசுவே உமக்கு நாங்கள் செவி கொடுக்காமல் இருந்ததற்காக ஆண்டவரே உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்தருளும். உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் மாறுவதற்கு தடையாக இருக்கின்ற அப்பா சாத்தானின் சோதனைகள் இயேசுவே எங்களை முற்றிலுமாக முறியடித்து தகப்பனே அப்பா உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. ஆண்டவரே இந்த உலக போக்கான போ ஆண்டவரே இந்த வழிகளை நாங்கள் ஆண்டவரை தகர்ந்து எறிந்து கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாற வேண்டும் இயேசுவே. இந்த இந்த ஆண்டவரே வாலிப வயதிலே அப்பா வாலிபர்கள் இயேசுவே தடம் மாறி போகாமல் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாற வேண்டும் இயேசுவே. அவர்களுடைய செவிகளை திறந்தருளும், அவருடைய இதயங்களை திறந்தருளும் அப்பா. அப்பா உம்முடைய வார்த்தை ஒன்றே நிலையானது. உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் வலுவூட்டும்படியாக செய்வீராக இயேசுவே. நீரே எங்களை ஆண்டவரே உமது வலது கரத்தால் தொட்டு குணமாக்கியருளும். எங்களுக்கு இருக்கின்ற அப்பா எல்லா சோதனைகளும் மாற்றி போடும் இயேசுவே. அப்பா உம்முடைய வல்லமை எங்களுத்தில் கடந்து வருவதாக. உம்முடைய அதிசயங்களும் அற்புதங்களும் ஆண்டவரே இந்த காலை வேளை எங்களுக்கு நிரம்புவதாக. அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவி எங்களுள் நிரம்புவதாக. அப்பா நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே ஆண்டவரே கடவுளுடைய அன்பை முழுமையாக சுவைக்கும்படியாக செய்வீராக. அப்பா எங்களுக்கு வருகின்ற தடைகளை ஆண்டவரே நாங்கள் தகர்த்தெறிந்து மீண்டும் இயேசுவே உமக்காக சாட்சியம் சொல்லும் பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். தேவ பிள்ளைகளாக நாங்கள் மாற வேண்டும் அப்பா. தேவனை குறித்து நாங்கள் சிந்திக்கின்ற பிள்ளைகளாக அப்பா, தேவனை குறித்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே பிறருக்கு சொல்லும்படியாக எங்களை ஒரு சாட்சி பிள்ளைகளாக மாற்றியருளும் இயேசுவே. இன்றைய நாளில் அப்பா யாரெல்லாம் எங்களிடத்தில் ஆண்டவரே ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் உமக்கு தெரியும் தகப்பனே. நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை அறிந்திருக்கின்றவர். நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே இந்த மகனுக்கு இந்த மகளை ஆண்டவரே இயேசுவே என்று ஆண்டவரே நீர் திட்டம் வைத்திருக்கின்றீர். அப்படியாக இயேசுவே ஆண்டவரே வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்ற மகனையும் மகளையும் ஆசீர்வதித்திரும். அந்த குடும்பங்களை ஆண்டவரே பொருளாதார வசதிகள் மற்றும் எல்லா வசதிகளையும் ஆண்டவரே நீரே பெற்று கொடுத்தருளும் ஆண்டவரே. அப்பா தடையாக இருக்கின்ற ஆண்டவரே பொருளாதார ஆண்டவரே சந்த தேவைகளை நீரே சந்தித்தருளும் இயேசுவே. அப்பா படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்தருளும், உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருளும் இயேசுவே. அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய அரவணைப்பில் அவர்கள் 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 போய் வரும்படியாக செய்வீராக. அவர்கள் செல்லும் வாகனங்களை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே பள்ளிக்கூடத்தில் தகப்பனே ஆண்டவரே கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களை அவர்கள் மரியாதை கொடுக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே எல்லா விதத்திலும் அவர்களை நீரே ஆசீர்வதித்து ஆண்டவரே சமூகத்திற்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அப்பா இந்த அருமையான ஆண்டவரே முதிர்ந்த வயதிலே ஆண்டவரே தேவனை குறித்து அவர்கள் சிந்திக்க வேண்டும். ஆண்டவரே தேவனுக்கு பயந்த பிள்ளைகளாக மாற வேண்டும் அப்பா. அப்பா இந்த காலங்களே இயேசுவே எப்போதும் கடவுளோடு இணைந்திருக்கும்படியாக அவர்களை மாற்றியருளும். ஆண்டவரே அவர்களுக்கு வருகின்ற ஆண்டா சோதனைகளை தகப்பனே நீரை மாற்றி போடும் தகப்பனே. ஆண்டவரே என் பிள்ளைகள் என்னை பார்க்கவில்லையே என்று ஆண்டவரை கவலையோடும் கண்ணீரோடும் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பெரியவர்களையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருப்பீராக. அப்படியாக இயேசுவே.
குழந்தை செல்வம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசீர்வதித்து அந்த குடும்பத்துக்கு ஆண்டவரே மீண்டும் ஒரு ஆண்டவரே ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டவரே நிகழ்ச்சி நக நடக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக தந்தையே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். அம்மா மரியே, உம்முடைய அரவணைப்பிலும் நாங்கள் வளர வேண்டும். அம்மா அம்மா மரியே, உம் மகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசி எப்போதும் கடவுளோடு நாங்கள் இணைந்திருக்கும்படியாக செய்வீராக. உமைக்கே புகழ் ஆண்டவரே, உமைக்கே மகிமை செலுத்துகின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.